Aadhi bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு பார்ட் டூக்கான வேறு லெவல் செம்ம எமோஷ்னலான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அழகரை வந்து ஆளையே காணுமே அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காங்க வீட்டில் உள்ள எல்லா மொத்த குடும்பமும். சரி வாசலில் வந்து டெக்கரேஷன் பண்ணி பூ இதெல்லாம் வந்து பலூன்லாம் ஊதி சந்தோஷமாக இருக்கிறப்ப ஆமாம் எங்கே தான் போயிட்டான், தமிழையும் வேறு அழைச்சிட்டு போயிருக்கானே அப்படின்னு சொல்கிறப்ப தான் வந்து அழகரும் தமிழும் வந்து தமிழ் பாப்பாவும் செம மாசாக பைக்கில் வராங்க. வந்தோன்னே பார்த்தா பார்த்தா என்ன எப்படி இருக்கேன் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இந்த ட்ரெஸ்ஸில் வந்திருக்கீங்க? ஆமாம் இதுதான் நியூ இயர் ஸ்பெஷலாக வந்து நானும் வந்து தமிழ் பாப்பாவும் வந்து டான்ஸ் ஆட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுறதை பார்த்தோன்னே வீட்டில் உள்ள எல்லாரும் வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் ஆண்டாலும் வந்து சந்தோஷமாக ஆடிக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே பாட்டி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. என்னடா விளாண்டுட்டு இருக்கீங்க, வாங்க வந்து போய் ஆகிற வேலையை பார்க்காம நீங்கள் உட்காந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், முதல்ல வந்து கேக் வெட்டிட்டு சந்தோஷமாக வந்து கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து நிப்பாட்டுறாங்க. ஏன் பாட்டி ஒரு சந்தோஷமாக என் பொண்டாட்டி கூட கொஞ்சம் நேரம் ஆடலான்னு பார்த்தா நீ ஆட விட மாட்டே போலையே அப்படின்னு சொன்னோன்னே தமிழ் பாப்பா வந்து சொல்கிறாங்க, சரி நம்ம வெ வெ வெளியில் பனி பெய்யுதுல வாங்க உள்ளே போய் வந்து கேக் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வர்றப்ப தான் வந்து போய் தர்மலிங்கம் வந்து தனியாக போய் அவங்க ஆள் ரெடி பண்ணி வச்சுருக்காங்களா அவங்ககிட்ட பேசுகிறாங்க. இங்கே படுறா, நீங்கள் தான் வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமாக வந்து எடுக்கணும், நான் வந்து கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு வந்து லைட்டை அணைச்சிருவேன், அணைச்சதுக்கப்புறமா வந்து என்ன செய்யணும்னு தெரியும் இல்லை, நான் முன்னாடியே சொன்னது தான் அப்படின்னோடனே, ஆ அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னா, சரி நீங்கள் சொன்னதை வந்து நாங்கள் கரெக்டாக கச்சிதமாக பண்ணிடுவோம், நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாமல் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சின்னதாக வந்து ஒரு பாட்டிலில் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் வந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த பக்கம் கிளம்பி வந்து தர்மலிங்கம் வந்துடுறாங்க. எங்கே உங்கள் அப்பாவை ஆளை காணோம் அப்படின்னு சொல்கிறப்ப பேச ஆரம்பிக்கிறேன். தான் வந்துட்டேன் மாப்பிள்ள, எங்கே போயிட்டீங்க? இல்லை சும்மா இந்த பக்கம் போயிட்டேன், நீங்கள் வாங்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்கிறப்ப கேக் வெட்டுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம், ஆள் ஆளுக்கு இந்த வருஷம் நியூ இயரில் வந்து என்னென்ன செய்ய போகிறீங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொன்னோம். முதல்ல பாரதி நீ தான் வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க இந்த மாதிரி. அப்போ தான் சொல்கிறாங்க பாரதி, இனிமையாவது நான் ஆதியை வந்து மனப்பூர்வமாக வந்து எந்த தப்பும் செய்யலைன்னா ஆதி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கப்புறமா சந்தோஷமாக அவர் கூட சேர்ந்து வாழணும், இனிமேல் சண்டையே போடக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, அது கொஞ்சம் சிரமந்தான் அப்படின்னு சொல்கிறப்ப என்ன இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா அத்தை கரெக்டாக தாம்மா சொல்கிறாங்க, நீ சண்டை போடாமல் இருந்தேன்னா உனக்கு வந்து கொஞ்சம் அழகே கிடையாதுமா, அப்படி நீ சண்டை போட்டாதாம்மா அழகு, இப்படி சொல்லி சொல்லி தான் வந்து நான் இந்த நிலைமையில இருக்கேன் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழை கிண்டல் பண்ணோன்னே சரி ஆண்டாள் கிட்டே கேட்குறாங்க, அழகர்கிட்டையும் கேட்குறாங்க. அழகர் வந்து நான் வந்து பெரிய வந்து ஒரு பெரிய ஆளாகணும், அப்புறம் வந்து பெரிய இன்னும் ஒன்றை மாதிரியே இன்னொரு வந்து பொண்ணை கல்யாணம் பண்ணணுங்கிற மாதிரி வந்து க்யூட்டாக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி பார்த்தா வந்து ஆளாளுக்கு ஒவ்வொன்றும் சொல்லுவீங்க, நேரம் போயிட்டே இருக்குது, இதை பற்றி பேச வேணான்னு பவித்ரா வந்து சொல்லிட்டு முதல்ல கேட்க வெட்டலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, இருங்க ஒன்றும் அவசரப்படாதீங்க, இப்போ பன்னெண்டு மணி ஆகட்டும் அதுக்கப்புறம் வெட்டிக்கிட்டா தானே கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்க சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு கரெக்டாக வந்து லைட்டு ஆஃப் பண்ணுறப்போ உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வந்து செய்வேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சர்ப்ரைஸ் சொல்லு அப்படின்னு கேட்டோன்னே, முடியவே முடியாது அப்படின்னு சொ சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பார்த்தா லைட்டை வந்து தர்மலிங்கம் வந்து சத்தம் இல்லாமல் அவங்க ஆளுங்க வந்து அணைச்சிடுறாங்க. அணைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இங்கே ஆண்டாள் வந்து சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அழகரை கட்டி பிடிச்சிட்டு. இப்போ இந்த வருஷம் மாதிரியே நம்ம எப்போவுமே வந்து சந்தோஷமாக இருக்கணும் வாழ்க்கை பூரா அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ டக்குன்னு லைட்டை போட்டுடுறாங்க. போட்டதுக்கப்புறம் பார்த்தா தான் தெரியுது, செம அதிரடியாக வந்து அழகரை வந்து காப்பாற்றிடுறாங்க நம்ம ஆண்டாள். டக்குன்னு வந்து கீழே விழுந்துடுறாங்க. விழுந்ததுக்கப்புறமா என்ன ஆச்சு, ஏன் வந்து இப்படி டல்லாக இருக்க அப்படின்னு கேட்குறப்ப தான் தெரியுது. பார்த்தா அவங்களுக்கு தான் வந்து தர்மலிங்கம் ஆளுங்க வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுத்து விட்டுட்டு இப்போ தப்பிச்சு ஓடி போயிட்டாங்க. இந்த விஷயம் பார்த்தோன்னா வந்து கதறி அழுகுறாப்புல தர்மலிங்கம் வந்து என்ன மகளே அப்படின்னு சொல்லிட்டு இந்த செம எமோஷ்னலாக கத்துறாப்புல. ஆண்டாள் வந்து இங்கே தமிழ் பாப்பாலேருந்து எல்லோரும் வந்து பாரதி எல்லோரும் எழுப்புறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப தான் அப்போ தான் புரியுது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு. ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் ஆண்டாள் நான் இருக்கிற வரைக்கும் உன்னை வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உன்னை அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக பார்க்குறாங்க. பார்த்தா வந்து காரை வந்து சர்வீஸ் விட்ருக்கிறதுனால அவரால் கார் டக்குன்னு எங்கேயும் கிடைக்கலன்னொன்னே அழகர் வந்து இதுக்கப்புறம் யோசிச்சுட்டு இருந்தால் சரியாக வராது, நான் வந்து முதல்ல வந்து வண்டியில் அழைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஆண்டாள் வந்து அப்படியே தோளில் வந்து அப்படியே சாய்ச்சிக்கிட்டு வந்து, ஆண்டாள் நீ ஒன்றும் கவலைப்படாத, இன்னொரு பத்து நிமிஷத்தில் நம்ம வந்து இப்போ போயிடலாம், நீ நீயும் நானும் வந்து வாழ்க்கை பூரா சந்தோஷமாக இருக்கிறத எப்போவுமே நினச்சிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பைக்கை எடுத்துகிட்டு வந்து அப்படியே புடவையை வந்து கையில் வந்து சுற்றிட்டு வேகமாக வந்து ஆண்டாள் அழைச்சிட்டு வந்து வேகமாக போயிட்டுருக்காங்க. அப்போ தான் வந்து ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குடா, சீக்கிரம் போடா அப்படின்னு சொல்கிறப்ப, தோ வேகமாக தான் போயிட்டுருக்கேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வர்ற வழியிலேயே வந்து கண்ணை அப்படியே வந்து லைட்டாக அசந்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆண்டாள் வந்து இந்த மாதிரி வந்து அழகரை முத முதல்ல பார்த்ததுலேருந்து ஒவ்வொரு விஷயமா வந்து மனசார வந்து காதலிச்சது, இப்போ கிஃப்ட்டு கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா பார்த்துட்டு வந்து செம்ம எமோஷ்னலாக வந்து அவங்க அழகரை நினச்சிக்கிட்டே வந்து பைக்கில் வந்து அப்படியே முதுகில் தோளில் வந்து அப்படியே சாஞ்சு தூங்கிடுறாங்க. இந்த விஷயத்தை வந்து அழகர் வந்து பைக்கை வேகமாக ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. அழகரும் வந்து ஆண்டாள் நீ உன்னால தான் வந்து நான் வாழ்க்கை பூரா வந்து சந்தோஷமாக இருக்கேன், அதை வந்து எப்போவுமே வந்து நான் உன்னை விட்டுற மாட்டேன், உங்கள் அப்பாவும் வந்து அசந்து போகிற லெவலுக்கு நீ நானும் வந்து குழந்தைங்களோட சந்தோஷமாக இருப்போம், நீ தைரியமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே வண்டியை எமோஷ்னலாக ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட எபிசோடை அதிரடியாக முடிக்கிறேன்.